பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, உளவுப்பாறை மீன் பிடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த உளவுப்பாறை மீன் பிடிக்க வந்து நாங்கள் கடலுக்கு போகல, நாங்கள் வந்து சால மீன் பிடிக்க வந்து கடலுக்கு போனோம். போகிற வழியில் எதிர்பாராத விதமாக இந்த உளவுப்பாறை மீனை நாங்கள் பார்த்ததுனால உடனே எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த மீனை சுற்றி நாங்கள் வலையை போட்டோம். அந்த வலை எதுக்காக போகிறோன்னா, அந்த உளவுப்பாறை மீன் வந்து வெளியில் தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் அந்த வலையை போடுறோம். அந்த கடல் தண்ணி அவ்வளோ அழகாக நல்லா தெளிவாக இருக்குது. அதுக்குள்ளே அந்த வைரம் போல் மினுங்குதுல்ல, அதுதான் அந்த உளவுப்பாறை மீன். அந்த உளவுப்பாறை மீன் வந்து அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறதை நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது எதுக்காக ஓடுதுன்னா வெளியில் தப்பிச்சு போக பார்க்குது, அதனால் முடியலை. இதை பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸிலாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமான வேலை. இருந்தாலும் நாங்கள் பிடிச்சிட்டோம், நீங்களே பாருங்கள். இந்த மீனை பிடிச்ச மகிழ்ச்சியில் மீனவர்கள் எல்லாருமே அவங்க கவலைகள் எல்லாத்தையுமே மறந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்க முகத்தில் வந்து நீங்கள் அந்த மகிழ்ச்சியை பார்க்கலாம். எல்லாருமே அந்த மீனை எடுத்து எடுத்து பார்க்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.